Hi guys, welcome to Muppadai Training Academy. என்னடா எதுவுமே இல்லையே, இதுதானே பாக்குறீங்க, போர்ட்லயும் எதுவும் இல்லை, சாரும் எதுவும் இல்லை, வாய்ஸ் மட்டும் தானே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல. ஸோ இருக்கு, ஆனா இல்லை. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்கல்ல. இதோ இருக்கு, ஆனா இல்லை. ஸோ நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கிற மாதிரியே இருக்கு சார், ஆனா இல்லை சார், எதுவுமே நம்மடையில வரமாட்டேங்குது, ஞாபகம் வரமாட்டேங்குது. ஸோ இது உங்களுடைய பிசி அல்டிமேட்னுடைய ஐம்பதாவது எபிசோட். போர்ட்லயும் எதுவும் இல்லை. எப்படி நான் இல்லாம இப்ப டக்குன்னு வந்தனோ போர்ட்லயும் அந்த மாதிரி வரும், ஓகேவா? ஸோ எல்லாமே உன் மைண்டுக்குள்ள ஞாபகம் இருக்கு, ஆனா நீங்க தான் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, ஐயோ டக்குன்னு ரிமைண்ட் பண்ணி பண்ணா ஞாபகம் வரமாட்டேங்குது சார், அதனாலதான் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வீடியோவுடைய எண்ணில் ஒரு சயின்ஸை ரிவிஷன் பண்ண ஒரு திருப்தியை உனக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ இந்த ஐம்பதாவது எபிசோட் எப்படி சரவெடி மாதிரி வெடியுதோ அந்த மாதிரி தான் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த ஒரு கனவுகளும் எல்லாமே ஜாலியா வந்து அதை நிறைவேற்ற போறீங்க. அதே மாதிரி உன் மைண்டுக்குள்ள ஸ்டோர் ஆயிருக்கக்கூடிய அந்த ஆன்சரும் டக்கு டக்கு ஞாபகம் வரப்போகுது. இந்த முறை நான் வந்து பழைய வீடியோஸ் மாதிரி அதை பத்தின கதை இதெல்லாம் சொல்லிலாம் டெவலப் பண்ண விரும்பல. டக்கு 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 டக்குன்னு ஃபயர் ஆன்சர் பண்ண போறீங்க. கமெண்ட் செக்ஷன்ல ரெடியா இருங்க, இதுதான் உங்களுக்கான நேரம், ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருங்க. ஸோ எது இல்லை, எல்லாமே உனக்கு இருக்கு, ஓகேவா? சோ தவறான பார்த்தா இருக்காது, தவறு இல்லாம பார்த்தா இருக்கு, ஓகேவா? சோ இந்த ஐம்பதாவது எபிசோடின் சிறப்பு அம்சமான ஐம்பது கேள்விகளை கொண்டு வந்திருக்கேன். சயின்ஸ்ல இருந்து வேகமா ஆன்சர் பண்ண போறீங்க என் கூட, அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ண கத்துக்கோ. சோ முதல் கேள்வி, நீளத்தின் அலகு என்னன்னு கேட்டிருக்கேன். நீளத்தின் அலகு எல்லாருக்குமே தெரியும், இந்த நேரத்துல ஆன்சர் பண்ணிருப்பீங்க. நீளத்தின் அலகு என்னமா? மீட்டர். சோ அப்ப மத்தது இருக்கிறது கூட அலகுகள்லாம் நம்ம கூடவே சேர்ந்து படிச்சுட்டு வந்துடணும், ஓகேவா? சோ கிலோகிராம் எதனுடைய அலகா இருக்கும்? நிறை. கிலோகிராம் எதனுடைய அலகு? நிறை. அதே மாதிரி வினாடி எதனுடைய அலகு? காலம். சோ இதெல்லாம் வந்து எஸ்ஐ அலகுகள்மா, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மீட்டர் ஸ்கொயர் எதனுடைய அலகு? பரப்பளவு. மீட்டர் ஸ்கொயர் எதனுடைய அலகு? பரப்பளவு, ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஓவரா. சோ செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். ரெண்டாவது கொஸ்டின், பரப்பளவின் அலகு என்ன? என்ன சார் இப்பதானே சொன்னீங்க பரப்பளவின் அலகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பீங்க. சோ பரப்பளவின் அலகு என்ன? Metre square. ஏன்னா பரப்பளவுனா ஏரியா, ஏரியான்றது வந்து நீளம் இன்டு அகலம், நீளம் இன்டு அகலம். அப்ப இதுக்கு ஒரு மீட்டர், இதுக்கு ஒரு metre, metre into metre, metre square. அந்த அகலம், அந்த அளவு தான் வந்து பரப்பளவின் அகலமா இருக்கு. அப்ப மீட்டர் கியூப் எதனுடைய அகலம்? நான் தமிழ்ல சொல்றேன் சார், நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், நீங்க தமிழ்ல சொல்லுங்க. மீட்டர் கியூப் வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க. வால்யூம்னா என்னமா? பரப்பளவு, பரப்பளவுன்னு சொல்லிட்டோம். மீட்டர் கியூப் வந்து வால்யூம்னு சொல்லிட்டேன். வால்யூம்னா என்னமா? நானே சொல்லிட்டு போயிடுறேன், கன அளவு. அப்ப கன அளவினுடைய எஸ்ஐ அலகு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா மீட்டர் கியூப். மூணாவது கேள்வி போலாமா? டக்குன்னு, ஒரு ஈ இயக்கம் அல்லது மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம். அப்ப வந்து ஒரு ஈ வந்து டக்கு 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 இப்படி இப்படின்னு போகும், ஒரு இடத்துல நிக்குமா, இப்படி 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 போகும். அந்த மாதிரி ஒழுங்கற்ற ஒரு மனிதனின் இயக்கம். ஸ்ரீரங்க டி நகர் ரங்கநாதன் தெருக்கு போனீங்கன்னா அவ்வளோ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸஸ் இருக்கும். அப்ப நம்ம வந்து ஒரே ஸ்ட்ரைட் லைன்ல எடுக்க முடியுமா? இப்படி இப்படி இப்படின்னு ஆடி ஆடி போக முடியும். அப்ப அது என்ன ஒரு இயக்கமா இருக்கும்னா ஒழுங்கற்ற இயக்கம்.
அப்ப ஒழுங்கற்ற இயக்கத்திற்கு ஒரு சிறந்த உதாரணம் ஒரு ஈயினுடைய இயக்கம். அப்ப அலைவு இயக்கம் இதற்கு எதை உதாரணமா சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதை சொல்லலாம்? தனி ஊசல். கூடவே சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்கம்மா, அந்த அளவுக்கு வேகம் வரணும். அதே மாதிரி ஒரு வட்டப்பாதை இயக்கத்துக்கு எதை எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம்ன்றதை நீங்க சொல்லிட்டு போங்க. தற்சுழற்சி இயக்கத்துக்கு எதை எக்ஸாம்பிளுக்காக சொல்லலாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டு போங்க. சோ கமெண்ட் பண்ண நேரம் இல்லாதவங்க வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமாவும் கமெண்ட் பண்ணுங்க. சோ நம்மளுடைய அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி, வெப்பநிலையின் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. வெப்பநிலையின் அலகு வந்து எஸ்ஐ அலகு எல்லாருக்குமே தெரியும். கேள்வினா கலோரியா, ஜூலா, ஆற்றலா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கேள்வி இது எல்லாருக்குமே தெரியும். அப்ப ஜூல் இது எதனுடைய அலகு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே தெரியணும். எதனுடைய அலகுமா? வெப்பம். வெப்பம் அலகு. இந்த கலோரியை கூட சொல்லலாம். கலோரி என்னன்னு சொல்லலாம்னா வெப்ப ஆற்றலினுடைய அலகுன்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லலாம்? வெப்ப ஆற்றலுடைய அலகுன்னு சொல்லலாம். அப்ப ஆற்றல் இருக்குல்ல, ஆற்றல்னா என்ன? பவர். பவர்னுடைய அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா வாட். பவர்னுடைய அலகு என்ன? வாட். ஈஸியா முடிஞ்சிச்சா? அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது சீக்கிரம் சீக்கிரம் வேகமா ஆன்சர் பண்ணுங்க. தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே எந்த திசையில தான் இருக்கும்? ஒரு மேக்னெட் நீங்க பண்ணீங்கன்னா அதுல என்ன இருக்குமா? ஒரு கந்தகம் நீ வெட்டினீங்கன்னா உடனே அந்த கந்தகத்துல நார்த் போல் சவுத் போல்னு கிரியேட் ஆகும். அப்ப எப்பவுமே அது வடக்கு தெற்கு திசையாகத்தான் இருக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு காந்தகத்தை வெட்டினீங்கனாலே உடனே என்ன போல் கிரியேட் ஆகும்? நார்த் சவுத் போல் கிரியேட் ஆகும். அப்ப வடக்கு தெற்கு திசை. அடுத்தது நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு கேக்குறாங்க. நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னமா? எல்லாருக்குமே தெரியும். ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்ததுதான் தண்ணி. அப்போ H two O இதுதான் வந்து நீரினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. இது எதனது? ஆக்சிஜன். ஆக்சிஜன். அப்போ உனக்கு இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். இதெல்லாம் வந்து உனக்கு படிச்சது ஞாபகம் இருக்குன்றதுக்காக நான் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். எதுவுமே மறக்கல உன் மண்டக்குள்ள இருந்து. நீ டக்குன்னு கேள்விகளை ஞாபகப்படுத்தாதனால உனக்கு எதுவும் தெரியல. டெஸ்ட் போட்டு பார்த்தா எல்லாமே தெரியும். மூவன மூலக்கூறு எது? ஓ த்ரீ ஓசோன். எல்லாருமே டக்குன்னு சொல்லுவீங்க, சார் ஓசோன் சார் மூவன மூலக்கூறு. நான் அன்னைக்கே சொன்னேன் மூவன மூலக்கூறுக்கு ஓ த்ரீ ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். எந்த நிறை என்ன அந்த அணு என்ன வந்து மூணை கொண்டுள்ளதோ அது என்னது? அது வந்து மூவண மூலக்கூறு. இப்போ இதுவே உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின்ல ட்விஸ்ட் வச்சு C O two ஒரு மூவணு மூலக்கூறு தான் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா சரியா தவறானா? சரிதான். ஏன்னா இது ஒன்னு, இது ரெண்டு, கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் ஒன்னு, ஆக்சைடு ரெண்டு. சோ இதுவுமே ஒன் பிளஸ் டூ த்ரீ. அப்போ கார்பன் டை ஆக்சைடுமே ஒரு மூவணு மூலக்கூறுக்கான சிறந்த உதாரணம் தான். தெரிஞ்சுச்சா? ஓகே ஓகே. ஏழாவது கேள்வி போயிடலாமா? உலக நீர் தினம் டக்கு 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 டக்குன்னு சொல்லிடுவீங்களே, மார்ச் இருபத்தி ரெண்டு. அப்ப மார்ச் இருபத்தி ஒன்னு என்னமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக காடுகள் தினம். ஞாபகம் இருக்கா? எதுவுமே மண்டையில இருந்து அழியல இல்ல. அப்ப உலக காடுகள் தினம் தான் என்னது? மார்ச் இருபத்தி ஒன்னு. மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம். அடுத்தது ஜிப்சத்தின் வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ மேட்ச் the ஃபாலோவிங்ல இந்த மாதிரி வாய்ப்பாடுகள் கொடுத்து நமக்கு வந்து என்ன பண்ணலாம், இது பண்ணலாம். ஜிப்சத்தை என்னன்னு சொல்லலாம்னா கால்சியம் சல்பேட் சாரி டைஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. நான் இங்கிலீஷ்ல எழுதிட்டேன் ஆக்சுவலா. பேர் வந்து கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. அப்ப C A S O four two H two O, டைனா ரெண்டு, டூ H two O. அப்ப இங்க ஜிப்சம் இருக்கு. இந்த மூணு ஆப்ஷன்ல பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இருக்கு. Plaster of Paris calcium sulphate hemihydrate சொல்லுவாங்க. அப்ப இதுல எது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இதுல நான் மூணுத்துல எது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்னா சி. இத வந்து தான் பாரிஸ் சாந்து, பாரிஸ் சாந்து இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடா சொல்றாங்க, வாய்ப்பாடா சொல்றாங்க. புரிஞ்சுதா? ஈஸி தானே? அடுத்த கொஸ்டின் போலாமா? எதுவுமே மறக்கல, புரியுதா? கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு கேக்குறாங்க. தவறானது எதுமா? தாவர உண்ணிகள், பசு, மான், ஆடு, இதெல்லாம் என்னத்தை சாப்பிடும்? தாவரத்தை சாப்பிடும். அப்ப இது சரி. ஊன் உண்ணிகள், ஊன்னா என்னது? Non veg, non veg சிங்கம், புலி, தவளை இதெல்லாம் சாப்பிடும், இதுவும் ரைட்டு. அடுத்தது அனைத்து உண்ணிகள் எதுமா? மனிதன், காகம். நம்ம எல்லாத்தையும் சாப்பிடும். காகம் வந்து வெஜ்ஜும் சாப்பிடும், நான்வெஜ்ஜும் சாப்பிடும், மனிதனும் எல்லாத்தையும் ஓடுறது, பறக்கிறது, நீந்துறது எல்லாமே சாப்பிடும். இதுவும் கரெக்ட். அப்ப இதுதான் தப்பு. சிதைப்பவைகள், எலியும் ஆந்தையும் சிதைப்பவைகளா? இல்ல. அந்த கரையான் பூச்சி சிதைக்கும், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சிதைக்கும். ஆனா சிதைப்பவைகள்ல எலி ஆந்தை சரியான உதாரணம் இல்ல. அப்ப தவறானது எது? டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய சிதைப்பவைகள். அடுத்தது உலக உணவு தினம். இப்பதான் தண்ணீர் தினம் பாத்தீங்க. தண்ணீர் தினம் எதுமா? மார்ச் இருபத்தி ரெண்டு. இது தண்ணீர் தினம் சொல்லிட்டோம், கரெக்டா? அப்ப உலக உணவு தினம் வேற தினம் தானே வரும். எதுமா? டக்குன்னு சொல்லுங்கம்மா, டக்கு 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 டக்குன்னு சொல்லுங்க. அக்டோபர் பதினாறு. அப்ப உலக உணவு தினம் எப்போ? அக்டோபர் பதினாறு. அப்ப அக்டோபர் ரெண்டு இது என்னன்னு பாத்தீங்கன்னா சர்வதேச சர்வதேச அஹிம்சை தினம். சர்வதேச அஹிம்சை தினம். ஏன் அதை சர்வதேச அஹிம்சை தினம் சொல்றாங்க? ஏன்னா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள், தேசத்தின் தந்தை அவர்கள் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். அவர் வந்து நான் வயலன்ஸ் வந்து கீப் அப் பண்ணதுனால ஐநா அமைப்பு வந்து இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ் டேவா வந்து அக்டோபர் டூ வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ சர்வதேச அஹிம்சை தினம். ஓகே, அடுத்தது பதினொன்னு, உலக அளவில் கனி மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியாவினுடைய இடம் என்னன்னு கேக்குறாங்க. இந்தியாவினுடைய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடம். கனிகள் மற்றும் காய்கறிகள் ஏற்றுமதி பண்றதுல இந்தியாவினுடைய இடம் எத்தனாவது? ரெண்டாவது. இப்போ நம்ம இந்தியாக்குள்ள வருவோம். ஓகேவா? இது வந்து உனக்கு கரண்ட் அஃபேர். இந்தியாவுக்குள்ள வந்தா கனி, காய்கறி, சோ இந்த ரெண்டு விஷயத்துக்கு வருவோம். சோ இந்தியாவில கனி உற்பத்தியில முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது, காய் உற்பத்தியில முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில கனி உற்பத்தியில ஆந்திர பிரதேஷ், ஏபி, ஏபினா அருணாச்சல பிரதேஷ் நினைச்சிட போறீங்க, ஆந்திரா. ஆந்திரா தான் பழத்தை உற்பத்தி பண்றதுல முதலிடத்துல இருக்காங்க. இதே காய்கறி, காய்கறிக்கு யார் ஃபர்ஸ்ட்னு பாத்தீங்கன்னா யூபி. இவங்க எப்படி ஏபியோ அவங்க யூபி, உத்தரப்பிரதேஷ். ஏபி யூபி ஞாபகம் வச்சுட்டீங்களா? அப்போ யூபி உத்தரப்பிரதேஷ் தான் முதலிடத்துல இருக்காங்க காய்கறியில. பன்னெண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? இந்த நேரத்துல தூள் பறந்து இருக்குமே கமெண்ட்ஸ். நெல்லிக்காய். நெல்லிக்காய் தான் விட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது. அப்ப விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எதுமா? ஸ்கர்வி. விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எது? ஸ்கர்வி. அப்ப இதுக்கான ஆன்சர் இது நீ படிச்சதுக்கு அப்புறம் இதுக்கா இதை வச்சு ஒரு கொஸ்டின் நீ உருவாக்கி அதுக்கான ஆன்சர் என்னன்னு உன் மைண்டுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா நீ படிச்சது உனக்கு மறக்கல, அவ்வளவுதான். ஓகேவா?
பதிமூணாவது கேள்வி, மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி எதுன்னு கேட்டிருக்காங்க. மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி அம்மீட்டர். நிறைய எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். மின்னோட்டம்னா கரண்ட். கரண்ட் எதுல கலப்பாங்க? அம்மீட்டர்ல கலப்பாங்க. அதனால தான் கரண்ட் ஆம்ஸ்னே சொல்றோம். அஞ்சு ஆம்ஸ் கரண்ட், பதினஞ்சு ஆம்ஸ் கரண்ட். அப்ப அம்மீட்டர்ல அளவிடக்கூடியது மின்னோட்டம். வோல்ட் மீட்டர் எதுக்குமா பயன்படுது? மின் அழுத்தம். மின் அழுத்தம். அப்ப மின்கலன் எதுன்னு பாத்தீங்கன்னா மின்சாரத்தை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு உபகரணம் மின்கலன். ஓகேவா? பதினாலு, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எதுன்னு கேட்கிறாங்க. வேதி ஆற்றல்னா chemical energy. Chemical energy electrical எனர்ஜியா மாத்துறாங்க. அப்ப வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய சாதனம் மின்கலன். ஏன்னா இந்த மின்கலனை தான் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சொல்யூஷன்ல டிப் பண்ணி வைப்பாங்க. மின்கலன்னா வேற என்ன இல்லமா, பேட்டரி. அதை எத்தனை போய் ஒரு சொல்யூஷன்ல வைக்கும் போது அங்க வேதி கரைசல்கள் மூலமாக அதுல இருந்து ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்தி கரண்ட்டை கொடுக்கறது மூலமா ரியாக்ஷன் ஏற்படுத்தி அது மின்னாற்றலா மாத்தி கொடுக்கும். அப்ப மின்கலன் வந்து அதுக்கு சரியான ஆன்சர். அப்ப சூரிய மின்கலன் என்ன பண்ணும்? வெப்ப ஆற்றல். சூரிய மின்கலன் என்ன பண்ணும்? எல்லாமே தெரிஞ்சுக்கோ, படிச்சது ஞாபகம் இருக்கு. வெப்ப ஆற்றலை என்ன பண்ணும்? மின் ஆற்றலா மாத்தும். இது எது? மின்கலன். மோட்டார் என்ன பண்ணுமா? மின் ஆற்றல். ஏன்னா மோட்டார் வந்து சுத்தும், எல்லாருக்குமே தெரியும். மிக்சியில வச்சிருக்கீங்க, வாஷிங் மிஷின்ல வச்சிருக்கீங்க, கரண்ட் போடுறீங்களா? கரண்ட் போட்டோடனே மின் ஆற்றல் வருது. அந்த மின் ஆற்றலை என்ன ஆற்றலா மாற்றி கொடுக்குதுன்னா இயந்திர ஆற்றலா மாற்றி கொடுக்குது. மின் ஆற்றல் என்னவா மாத்துது? இயந்திர ஆற்றல். இது என்னது? மோட்டார். அப்ப ஜெனரேட்டர், ஜெனரேட்டர்னு ஒண்ணு இருக்குல்ல, அது தெரிஞ்சுக்கோங்க. ஜெனரேட்டர் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இயந்திர ஆற்றல், ஜெனரேட்டர் இப்படி இழுத்து இப்படி விடுவீங்க. அப்ப இயந்திர ஆற்றலை எதுவா மாத்துது? இயந்திர ஆற்றலை எதுவா மாத்துதுன்னா மின் ஆற்றலா மாத்துது. இயந்திர ஆற்றல் எதுவா மாத்துது? மின் ஆற்றல். படிச்சது ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு முறையும் கேட்டுட்டு இருக்கேன். பதினஞ்சு, பால் தயிராக மாறுவது என்ன ஒரு மாற்றமாகும் கேட்கிறாங்க. இது மீளா மாற்றம். பாலை தயிரா மாத்திட்டா திருப்பி தயிரில இருந்து பால் வர வைக்க முடியுமா? முடியாது. தயிரை மோரா தான் ஆக்க முடியும். அப்போ அது ஒரு மீளா மாற்றம். இதே மீள் மாற்றத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. மீள் மாற்றம். மீள்னா திருப்பி வந்துடுறது பழைய நிலைக்கு. ஒரு ரப்பரை சிறந்த உதாரணம், ஒரு ரப்பரை இழுத்து விடுற, இப்படி இருக்கக்கூடிய ரப்பரை இப்படி எலாஸ்டிசிட்டி இழுத்து விட்டா திருப்பி என்ன ஆயிடும்? ஒரிஜினல் ஸ்டேட்கே வந்துடும். அப்ப ரப்பரை இழுத்து விடுறது வந்து ஒரு சிறந்த உதாரணம். காற்றில் உள்ள ஆக்சிஜனின் அளவு என்னன்னு கேக்குறாங்க. காற்றில் உள்ள ஆக்சிஜன் அளவு என்ன? எழுபத்தி எட்டு எது இருக்கு? எழுபத்தி எட்டு எது இருக்கு? நைட்ரஜன். எழுபத்தி எட்டு எது இருக்கு? நைட்ரஜன். பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு எவ்வளவு இருக்கு? Carbon dioxide. அப்ப இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு. சி இல்ல. காற்றில் உள்ள ஆக்சிஜன் அளவு இருபத்தி ஒரு சதவீதம். அப்ப நைட்ரஜன் எழுபத்தி எட்டு சதவீதம், கார்பன் டை ஆக்சைடு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம். இப்படிதான் படிச்சதை ஞாபகம் வச்சுக்கணும். மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை என்ன? மூணு புள்ளி ஏழு இன்டூ பத்தின் அடுக்கு பதிமூணு. டக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு புள்ளி ஏழு இன்டூ பத்தின் அடுக்கு பதிமூணு. இதுதான் மனித உடலில் உள்ள செல்களினுடைய எண்ணிக்கை. செல்களால் உருவானதுதான் திசு. வாங்க வாங்க டக்குன்னு வந்தாரு பாருங்க, ஈஸியான கேள்வி. செல்லினுடைய ஆற்றல் மையம் எது? சார் எல்லாருக்குமே தெரியும் சார், மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா. அப்ப உட்கரு என்னமா? உட்கரு என்ன? செல்லினுடைய என்னது இது? மைட்டோகாண்ட்ரியா செல்லினுடைய ஆற்றல் மையம். உட்கரு என்னது? செல்லினுடைய என்ன மையம்? அது நீங்க தான் இப்ப சொல்ல போறீங்க. ஏன்னா நல்லாத்தையும் நம்மளே சொல்ல போறோம். நான் நிறைய கேட்கிறேன், ஏன்னா இதெல்லாம் முக்கியம். இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு படிச்சு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு இப்ப தெரியணும். ரிபோசோம், ரைபோசோம்னு சொல்லுவோம்ல, ரைபோசோம். இவங்க செல்களுடைய புரத தொழில், சாரி சொல்லிட்டேன் நான் அவசரப்பட்டு. ரைபோசோம் வந்து செல்களுடைய புரத தொழிற்சாலை. அப்போ லைசோசோம், லைசோசோம் இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். செல்லினுடைய டேஷ், செல்லினுடைய டேஷ். ஏடிபி செல்லினுடைய டேஷ். பசுங்கணிகம் செல்லினுடைய டேஷ். செல்லினுடைய உணவு தொழிற்சாலை எது? அதுல எல்லாமே கமெண்ட்ல பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாம். அப்ப செல்லினுடைய ஆற்றல் மையம் எதுன்னு சொல்லிட்டேன், மைட்டோகாண்ட்ரியா. இதை வச்சு மத்ததுக்கெல்லாம் எனக்கு சக்குன்னு சொல்லுங்க. அடுத்தது, ஒரு மனிதனின் சராசரி நாடி துடிப்பு ஒரு நிமிடத்தில் டேஷ் வரை இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நாடி துடிப்பு ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா எழுபத்தி ரெண்டு தடவை பீட்ஸ் அடிக்கணும். சோ எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பது, அவ்வளவுதான். ஓகேவா? எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பது வரையும் இருக்கலாம் ஒரு மனிதனுடைய சாதாரண நாடி துடிப்பு. உலகின் மிக நீளமான நதி எது? மத்த இந்தியாவுல கேட்கல, இந்தியாவுல கேட்டா கங்கை. எவ்வளவு இருக்காங்க? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாயக்கூடிய நதி கங்கை நதி இந்தியாவுல. உலகினுடைய மிக நீளமான நதி தான் கேட்கிறாங்க, நைல் நதி. நைல் நதி என்னது? ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்காங்க. சோ டிஸ்டன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பின்ன கங்கை நதி நீளம் என்னன்னு கூட நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தஞ்சு பத்து கிலோமீட்டர். இது வந்து எனக்கு கூகுள் டேட்டா, இன்கேஸ் புக்ல எதனா இருந்ததுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? இருபத்தி ஒண்ணு, பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் சுமார் டேஷ் சதவீதம் கடல் வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறதுன்னு கேட்கிறாங்க. நாற்பது சதவீதம், நாற்பது சதவீதம் கடல் வாழ் தாவரங்கள்ல தான் நடைபெறுகிறது. அடுத்தது சரியாக பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்கிறாங்க. இந்த விட்டமின்ஸ் வச்சு இந்த ஒரு கொஸ்டினை கேட்டு வச்சு நம்ம இது பண்ணிடுவாங்க. விட்டமின் ஏ ஸ்கர்வியாமா? ஸ்கர்வி எது? Vitamin C. Vitamin B beriberi சரியா இருக்கு. விட்டமின் சி மாலைக்கண் நோயாமா? மாலைக்கண் நோய் எது? A. Vitamin E, vitamin E எதுக்குமா காரணம்? மலட்டு தன்மை. ரிக்கெட்ஸ் எதுக்குமா? Vitamin D. கரெக்டா? எல்லாமே ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கணுமே, ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கல்ல. அடுத்தது இருபத்தி மூணு, இரும்பு சத்து குறைபாட்டினால் வரும் நோய் எதுன்னு கேக்குறாங்க. இரும்பு சத்து உடம்புல குறைபாட்டினா ரத்தம் தான் பாதிப்படையும். ஏன்னா ரத்தத்துல தான் ஹீமோகுளோபின்ல தான் என்ன இருக்கு? இரும்பு சத்தே இருக்கு, எஃப்இ அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ரத்த சோகை. ஓகேவா? அப்போ புரத புரத குறைபாட்டினால் வர வரக்கூடிய இரண்டு வகையான நோய்கள் இது ஞாபகம் வருதா? ஞாபகம் வருதா? புரத குறைபாடு. ஓகேவா? புரோட்டீன் வந்து நமக்கு டெஃபிஷியன்சி காசஸ் ப்ராப்ளம் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. இருபத்தி நாலு, முதல் கணினி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்கிறாங்க. முதல் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அறிமுகம் செய்யப்பட்டு விட்டது. ஓகேவா? அடுத்தது இருபத்தி அஞ்சு, தாவரங்களில் வாயு பரிமாற்றம். முக்கியமான கொஸ்டின் கூட இல்ல. தாவரங்கள்ல வாயு பரிமாற்றம் எங்க நடக்கும்? இலைத்துளையில நடக்கும். ஈஸியா பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்தது போலாமா? அதாவது படத்துல பாதி ஆஃப் முடிச்சிட்டோம், இருபத்தஞ்சு கேள்வி முடிச்சிட்டோம். ஐம்பது கேள்வி இருக்குன்னு சொன்னா இருபத்தஞ்சு முடிச்சிட்டோம். இன்னும் இருபத்தஞ்சு இருக்கு. வாங்க வாங்க வாங்க, இன்டர்வலுக்கு மேல வரக்கூடியது அவகோட்ரா எண்ணின் மதிப்பு. அவகோட்ரா சார், அவகோட்ரானாலே six point zero two three sir. Sir ரெண்டு இடத்துல இருக்கு, ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு ரெண்டு இடத்துல இருக்கு. அப்ப பத்தின் அடுக்கு என்ன சார் வரணும்? பத்தின் அடுக்கு இருபத்தி மூணுன்னு வரணும் சார். இருபத்தி மூணு தான் இருக்கு, இருபத்தி மூணு தான் இருக்கு.
என்ன பண்ணலாம்? மைனஸ் வரணுமா பிளஸ் வரணுமா? Plus sir. Six point zero two three into ten to power of twenty three mole per mole. அப்போ ஒரு மோலினுடைய அளவு என்னன்னு கேட்டாலும் இதே தான், சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ரெண்டு மூணு இன்டூ பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. அடுத்தது இருபத்தி ஏழு, ஒரு கோளத்தின் ஆரத்தின் இருமடிக்கு சமமான புறப்பரப்பு கொண்ட ஒரு சிறிய வட்டப்பகுதி ஒன்று மையத்தில் ஏற்படுத்தும் கோணம் என்ன ஒரு கோணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திண்ம கோணம்னு சொல்லுவாங்க. என்ன கோணம்? திண்ம கோணம். அப்ப திண்ம கோணத்தின் அலகான ஸ்டேடியன் தான் ஆன்சர். ஓகேவா? இது வந்து எக்ஸாம்பிளுக்கு அந்த படம்லாம் வரையணும், நான் வரையல, பட் இந்த கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கோளத்தினுடைய ஆரத்தின் இருமடிக்கு, ஒரு கோளம் அப்படின்னா எய்தர் எதுனா ஒரு ஸ்பியர், அந்த ஸ்பியரினுடைய ஆரம், ஆரம்னா ரேடியஸ், அதனுடைய இருமடி ரேடியஸ் ஸ்கொயர் வந்து எதுக்கு சமமா இருக்கும்னா அதை சுற்றி வரையப்பட்ட வட்டத்தினுடைய இதுக்கு வந்து மையத்தில் ஏற்படுத்தும் கோணமுக்கு சமமா இருக்கும். அந்த மையத்தில் ஏற்படுத்தக்கூடிய கோணம் திண்ம கோணம். திண்ம கோணத்தினுடைய அலகு என்னது? ஸ்டேடியன். அப்ப ரேடியன் எதனுடைய அலகு? தலக்கோணத்தின் அலகு. அடுத்தது வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேக்குறாங்கம்மா. அழுத்தம், அழுத்தம்னாலே யாரு? பாஸ்கல். ஏன்னா அழுத்தம்னாலே பாஸ்கல் விதி தான் பயன்படுது. அப்ப பாஸ்கல்ன்றது தான் வளிமண்டலத்தின் அழுத்தமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதே பாஸ்கலை வேற மாதிரி எழுதுவாங்க, நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர். அப்ப ரெண்டுமே கரெக்ட் தான். So answer A and B. இந்த இடத்துல தான் நம்ம தப்பு பண்றதே. அழுத்தம் பாஸ்கல்னு பார்த்தோன்னே மார்க் பண்ணிடுறது. ஏன் முன்னாடி இருக்கக்கூடிய நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் என்ன கண்ணுல இருந்து மறைஞ்சா போச்சு? அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கண்ணுக்கு எது தெரியுதோ அதை மட்டும் விடை நம்பாத. கண்ணுக்கு தெரியாதவங்களும் அவங்க உட்காந்துட்டு நம்ம மார்க்கை புடுங்கத்துக்கு இருப்பாங்க. ஏ மற்றும் பி இருந்தது, அதனால உஷாரா கவனி. ஓகேவா? அப்ப வளிமண்டலத்தினுடைய அழுத்தம் ஏ மற்றும் பி. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி, அதாவது அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய பிரஷரை பிரஷரை இது பண்ணணும்னாலே ஃபர்ஸ்ட் நமக்கு எது தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதரசமானி தேவை. ஓகேவா? மெர்க்யூரி மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. வளிமண்டலத்துல நீங்க போக போக அந்த மெர்க்யூரி தான் ஈஸியா இருக்கக்கூடிய எல்லா பிரஷருக்குமே சூட்டபிளா இருக்கும். அது இறங்குறதுல இருந்து ஏறுறதுல இருந்து அதை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க. சோ பாதரசமானி வந்து வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அழுத்தத்தை கண்டுபிடிக்க உதவும். இதே அழுத்தத்தை மேனோமீட்டரும் கண்டுபிடிக்க உதவும். ஆனா வளிமண்டல அழுத்தம் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மேனோமீட்டர் திரவங்கள் இருக்கக்கூடிய அழுத்தம், திரவங்களில் இருக்க கூடிய அழுத்தத்தை மெஷர் பண்ணும். ஓகேவா? திரங்கள்ல திரவங்கள்ல இருக்கக்கூடிய அழுத்தத்தை மெஷர் பண்றது என்னது? மேனோமீட்டர். பைரோமீட்டர் வெப்பம், ஹீட், ஹீட்டை மெஷர் பண்ணும். ஹைட்ரோமீட்டர் திரவ அடர்த்தி, திரவ அடர்த்தி, லிக்விட் டென்சிட்டியை மெஷர் பண்ணும். எல்லாமே தெரிஞ்சிச்சா? ஆ ஓகேவா? அப்ப எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லக்கூடாது இதுக்கு மேல. முப்பது, ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் நேர்கோடு. ஒரு ஆடியினுடைய மையத்தையும் அந்த வளைவினுடைய மையத்தையும் இணைக்கக்கூடிய நேர்கோடு ஆடி சாரி முதன்மை அச்சு. ஓகேவா? என்னது? முதன்மை அச்சு. அடுத்தது காற்றின் வழியானது வழியாக ஒளியானது டேஷ் என்ற திசை வேகத்தில் செல்லும். எந்த ஒளி கேட்டிருக்காங்க? லைட்டு. ஏன்னா ஆன்சர் ஆப்ஷன் பார்த்தாலே சொல்லிடுவேன்.
மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ், பத்தின் அடுக்கு எட்டு வரணும். ஓகேவா? மூணு லட்சம், கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம். மூணு into ten to power of eight metre second inverse. இதே வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு அஞ்சு பூஜ்ஜியம், கிலோனாலே மூணு பூஜ்ஜியம், அப்போ பத்தின் அடுக்கு எட்டுன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம். அடுத்தது முப்பத்தி ரெண்டு, வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் நடை டேஷில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வெப்ப ஹீட்லேயே மூணே மூணு ப்ராசஸ் தான். ஒன்று வெப்ப கதிர்வீச்சு, எவன்லாம் சூட்டை தரானோ அவன்லாம் வெப்ப கதிர்வீச்சு, சூரியன், கேஸ் ஸ்டவ், இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இதே வெப்ப கடத்தல் அப்படின்னா அந்த பொருள் மா பால் குண்டா மேல வைக்கிற அந்த அலுமினிய பாத்திரம் தான் அந்த கேஸ் ஸ்டவ்ல இருந்து வரக்கூடிய ஹீட்டை அந்த தண்ணீர் பாலுக்கு கடத்தி எடுத்துட்டு போகுது. அப்ப திடப்பொருள்ல தான் எது நடக்கும்? வெப்ப கடத்தல் நடக்கும். வெப்ப கடத்தல் என்பது திடப்பொருள், சாலிட்ல தான் நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம்ன்றது சாலிட் தானே. ஆ உள்ள பால் சூடாகுது, அது என்னது? வெப்ப சலனம். வெப்ப கடத்தலின் மூலமாக ஏற்பட வெப்ப சலனம். அது எதுல நடக்கும்னா வாயுலையும் நடக்கும், திரவத்திலையும் நடக்கும். அப்ப இது ரெண்டுத்திலையும் நடக்கிறதுக்கு பேர் என்னது? வெப்ப சலனம். ஓகேவா? அடுத்தது முப்பத்தி மூணு, மனித காதுக்கு கேட்கக்கூடிய அதிர்வெண்ணுடைய வரம்பு என்னமா? மனித காது எவ்வளவு கேட்கும்? இருபது ஹெர்ட்ஸ்ல இருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரையும் கேட்கும். இந்த இருபதாயிரத்தை எப்படின்னு எழுதுவாங்க? டுவெண்ட்டி கிலோ ஹெர்ட்ஸ் கேன்னு போடுவாங்க. இருபது கிலோ ஹெர்ட்ஸ்னு எழுதலாம். கன்ஃபியூஸ் ஆகாம பார்த்து வச்சுக்கோங்க. இருபதாயிரம் சொல்லலாம், இவனே தான் அவன், அவனே தான் இவன். ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது குளிர்பதனிகளில் பயன்படுத்தப்படும் காந்தத்தை விட புவி காந்தமானது டேஷ் மடங்கு அதிக திறன் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. குளிர்பதனிகள்லாம் ஃப்ரிட்ஜில் பயன்படுத்துற மேக்னெட்டை விட புவி காந்தமானது எத்தனை மடங்கு அதிக திறமை கொண்டதுன்னா இருபது மடங்கு அதிக திறமை கொண்டது, அதிக திறன் கொண்டது. சிவப்பு கோள் எல்லாருமே டக்குன்னு மார்க் பண்ணிருப்பீங்க. சிவப்பு கோள் எதுமா? செவ்வாய், எல்லாருக்குமே தெரியும். அப்ப இதுல பாக்கி ஒரு கோள் நீலக்கோள்னு சொல்லுவாங்க. எது இதுல? இந்த மூணுத்துல ஏதோ ஒரு நீலக்கோள். எது? புதனா, வெள்ளியா, பூமியா? நம்ம வாழக்கூடிய பூமி தான் நீலக்கோள். ஏன்னா தொலைவுல இருந்து பார்த்தா இந்த கடல் தான் நிறைய தெரியும், நீலக்கோள். அப்ப இவங்க வந்து நீலக்கோள். அப்ப நான் உங்களை கேட்டு போறேன், பச்சை கோள் எது? பச்சை கோள் கமெண்ட் வந்துச்சா? கமெண்ட் போட்டாச்சா? போடணும், போடுங்க. அடுத்தது முப்பத்தி ஆறு, பாதரசத்தினுடைய குறியீடு என்ன? பாதரசம்னா மெர்க்யூரி. மெர்க்யூரியுடைய குறியீடு என்ன? H G. H G தான் மெர்க்யூரியினுடைய குறியீடு. முப்பத்தி ஏழு, கீழ்கண்டவைகளில் எவை உலோக போலிகள் அல்ல? உலோக போலிகள் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, மெட்டலாய்ட்ஸ். இங்கிலீஷ்ல சொல்லிட்டீங்க சார் அப்படின்னா மா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தனிமங்களை உலோகம் அலோகம்னு பிரிக்கிறாங்க. அதாவது வந்து தகடாக விரியக்கூடிய தன்மை, எலாஸ்டிசிட்டி, டியூக்டைல் பண்பு, அதெல்லாம் வச்சு உலோகத்தை பிரிக்கிறாங்க. மின்சாரத்தை கடத்தும் கடத்தாது அந்த பண்புகள் எல்லாம் வச்சு உலோகனா எது அலோகனா எதுன்னு பிரிக்கிறாங்க. ஆனா இது ரெண்டுத்துலயும் சேராதவன் இருப்பான்ல, அவன் தான் உலோக போலி. போலி போலின்னு சொல்லிட்டாங்க. உலோகம் மாதிரியே இருக்கக்கூடிய உலோக போலிகள். அதுல எதுன்னு கேக்குறாங்க. உலோக போலிகள் முதல்ல எது எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய பொலானியம் ஒரு உலோக போலி, ஆன்டிமனின்னு ஒரு உலோக போலி இருக்கு, டெலூரியம்னு ஒண்ணு இருக்கு. இதை தவிர சிலிக்கான், மின்சாரத்தை குறைவா கடத்துவான்ல, சிலிக்கான், போரான், ஆர்சனிக், ஜெர்மானியம், ஜெர்மானியம். இவங்க எல்லாருமே உலோக போலிகள் தான். அப்ப உலோக போலிகள் இவங்க எல்லாம் தான். இவங்க இதை எழுதி வச்சுக்கோங்க extra. Silicon, boron, arsenic, germanium, antimony, polonium, tellurium, இவங்கெல்லாம் உலோக போலி. அப்ப உலோக போலி இல்லாதது எதுன்னு பாத்தீங்கன்னா கந்தகம். இந்த கேள்வியினுடைய பதில் சல்பர், கந்தகம். அடுத்தது முப்பத்தி எட்டு, கீழ்கண்டவைகளுள் பொருந்தாதது எதுன்னு கேக்குறாங்க. பொது பெயரை வேதி பெயருடன் தொடர்பு படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சர்க்கரையை சுக்ரோஸ்ன்னு சொல்லுவோமா? கரெக்ட். சுட்ட சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு, கரெக்ட். சுண்ணாம்புக்கல் கால்சியம் கார்பனேட், கரெக்ட். சலவை சோடா சோடியம் பை கார்பனேட், தப்பு. மூணு கரெக்ட் ஆனதுனால இவன் தான் தப்பு, பை வரக்கூடாது. சலவை சோடா சோடியம் கார்பனேட், பை வந்துச்சுன்னா அது சமையல் சோடா. பை வந்துச்சுன்னா என்ன சோடா? சமையல் சோடா. புரிஞ்சுச்சா? அப்ப சலவை சோடா சோடியம் கார்பனேட், பை வரல, பை வரக்கூடாது, பை வந்துட்டு இருக்கீங்க. அப்ப அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா சமையல் சோடா. ஓகேவா? முப்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவ எது மின்னார் பகுத்தலை தூண்டுகிறது? மின்னார் பகுத்தல் அப்படின்னா எலக்ட்ரோலிசிஸ். மின்னார் மின்சாரத்தின் மூலமாக பகுக்கிறது. ஆனோடு கேத்தோடுன்னு வச்சு பிரிக்கும் அயான்ஸ். ஒரு தண்ணி ஊத்துனா தண்ணியில இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனிகளை தனியா பிரிக்கிறது, ஆக்சிஜன் அயனிகளை தனியா பிரிக்கிறது, எல்லாம் இதான் செய்ய போகுது. அந்த மின்னார் பகுத்துல தூண்டுறதே எது? மின்சாரம். கரண்ட் கொடுத்தா தான் அந்த வேலையை செய்யும். அப்ப மின்சாரம். நாற்பதாவது கேள்வி, சுண்ணாம்பு கல்லை டேஷ் முதன்மையாக கொண்டுள்ளது. சுண்ணாம்பு கல் டேஷை முதன்மையாக கொண்டுள்ளது. இப்பதான் பார்த்தோம். சுண்ணாம்பு கல்னாலே என்னன்னு சொன்னேன்? Calcium carbonate. அப்ப சுண்ணாம்புக்கல் கால்சியம் கார்பனேட்டை முதன்மையாக கொண்டுள்ளது. நாற்பத்தி ஒன்னு, வெப்பப்படுத்தும் போது ஒரு பொருள் திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு. கற்பூரத்தை ஏத்துற, வெப்பப்படுத்துற, கற்பூரம் என்ன உருகுதா? தண்ணியா போதா? கிடையாது, காத்தா பறந்து போகுது. அதனுடைய நிகழ்வுக்கு பெயர் பதங்கமாதல். ஆவியாதல்னு போட்டுற போற, அவன் அதுக்கு தான் வச்சிருக்கான் பாரு. வாயு நிலை, வாயு நிலை என்ன காத்தா போறதுன்னு ஆவியா போறதானேன்னு வந்துட்டு எல்லாரும் ஆவின்னு போட்டுருவாங்க. ஆவி கிடையாது, என்னது? பதங்கமாதல். ஓகேவா? அடுத்தது இருபத்தி நாற்பத்தி ரெண்டு சாரி நாற்பத்தி ரெண்டு தூய மழை நீரின் பிஹெச் மதிப்பு எல்லாருக்குமே தெரியுமே, அஞ்சு புள்ளி ஆறு. இந்த ஐந்து புள்ளி ஆறை விட அதிகமாக இருந்தால் அது என்ன மழை? அமில மழையா இருக்கும். ஓகேவா? ஆசிட் கலந்துருந்தா கண்டிப்பா அதிகமா இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோ. சாரி கம்மியா இருக்கும் அதை விட. ஆமா இல்ல கம்மியா இருக்கும் நினைக்கிறேன், I think. Solvay முறை டேஷ் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. எதை உற்பத்தி செய்ய சால்வே முறை பயன்படுகிறது? I think it's sodium carbonate. Sodium carbonate சுண்ணாம்புகளை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துறதா என்னன்னு பாத்தீங்கன்னா சால்வே ப்ராசஸ். அடுத்தது நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் இதனுடைய அளவுகள் கேட்கறாங்க. அப்ப தண்ணீரில ஹைட்ரஜனும் இருக்கு ஆக்சிஜனும் இருக்கு, இதனுடைய அளவுகள் கேட்கறாங்க. ஸோ ஹைட்ரஜன் ஒரு பங்கு, ஆக்சிஜன் எட்டு பங்கு. So one is to eight. இதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, ஆனா வேண்டாம், நீங்க கத்துக்கோங்க இது மட்டும். அடுத்தது நீரினை மின்னார் பகுக்கும் போது நான் ஆல்ரெடி சொன்னேன், தண்ணி ஊத்தி இதுல ஆனோடு அயனிகளையும் கேத்தோடு அயனிகளையும் போட்டீங்கன்னா, ஆனோடு கேத்தோடு இதை போட்டீங்கன்னா மின்னார் பகுக்கும் போது எதிர்மின் வாயுவில் சேகரிக்கப்படும் வாயு என்ன? எதிர்மின் வாயுனா கேத்தோடு. கேத்தோடுல எதை சேகரிப்பீங்கன்னா ஹைட்ரஜன். அப்ப ஆனோட்ல எதை சேகரிப்பீங்கன்னா ஆக்சிஜன். ஓகேவா? அடுத்தது தக்காளியில் காணப்படும் அமிலம். ஈஸியாச்சே, தெரியாதா? டக்குன்னு பார்த்திருப்பீங்களா ஆப்ஷன்ல. எதுமா தக்காளியில சேகரிக்கப்படும் அமிலம்? Sir oxalic sir, oxalic. அப்ப டார்டாரிக் திராட்சை சார். திராட்சை மட்டும் சொல்லலாமா? கூட என்ன சொல்லலாம்? புளி. மாலிக் ஆப்பிள் சார். சிட்ரிக் எலுமிச்சை, ஆரஞ்சு பழம், எது வேணாலும் சொல்லலாம் உதாரணத்துக்கு. ஓகேவா? அடுத்தது நாற்பத்தி ஏழு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடைய வாய்ப்பாடு என்ன? பொட்டாஷ், பொட்டாஷ்னாலே கே, கேல வர ஒரே ஆப்ஷன் இதுதான், பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா மென் சோப்பினுடைய வாய்ப்பாடும் கூட. ஏன்னா மென் சோப்பு சாஃப்ட் சோப்பை இதை வச்சு தயாரிப்பாங்க. அப்ப இவங்க N A O H, இவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் ஹைட்ராக்சைடு. இவங்க சோடியம் ஹைட்ராக்சைடு தெரியுது. இவங்க எதை தயாரிக்க பயன்படுவாங்க? ஒன் சோப்பு. அடுத்தது நாற்பத்தி எட்டு sodium bicarbonate N A H O H C O three வணிக ரீதியாக டேஷ் என அழைக்கப்படுகிறது. இப்பதான் சொன்னேன் சோடியம் பைகார்பனேட் வந்துச்சுன்னா அது என்ன சோடா? சமையல் சோடா, பி ஆப்ஷன். ஓகேவா? இப்பதானே சொன்னேன் சோடியம் கார்பனேட் வந்துச்சுன்னா சலவை சோடா, சோடியம் பைகார்பனேட் வந்துச்சுன்னா சமையல் சோடா. அடுத்தது நாற்பத்தி ஒன்பது வேதிப்பொருட்களின் அரசன் யாருமா? வேதிப்பொருட்களுடைய அரசன், வேதிப்பொருள் அரசன் H two S O four. இவருக்கு காரணம் என்னன்றதெல்லாம் கூட நான் தெளிவா ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், கேட்டுக்கோங்க. ஐம்பதாவது காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியக்கூடிய வாயு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா இப்ப நீ வந்து பத்திக்குச்சுன்னா ஓடாத ஓடாத அப்படின்வாங்க. ஏன்? நீ இன்னும் வேகமா ஓடணும்னா இன்னும் அதிகமா பத்தி நடுவும். ஏன்னா காற்று இருக்கு, காற்றில் என்ன இருக்கிறது? ஆக்சிஜன் இருக்கிறது. ஆக்சிஜன் இன்னும் தூண்டி விடும் எரியறதுக்கான. கார்பன் டை ஆக்சைடு அணைக்கும். கார்பன் டை ஆக்சைடு விரோதியா இருந்தாலும் அந்த இடத்துல நமக்கு நல்லது செய்வான், ஆக்சிஜன் நல்லவனாவே இருந்தாலும் அந்த இடத்துல நமக்கு கெடுதல் செய்வான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ காய்ஸ், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் ஃபிஃப்டியத் எபிசோடுடைய ஸ்பெஷல் ரிவிஷன். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து இப்படி ரிவிஷன் பண்ணுவேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து ரிவிஷன் வீடியோஸ் தான் போட போகுது. ஸோ ரிவிஷன் வீடியோஸ் வரலாறு எடுக்கிறதுக்கு விக்னேஸ்வர் வருவார், இன்னுமே புவியியல் எடுக்கிறதுக்கு சரவணன் சார் வருவார். ஸோ நிறைய பேர் உங்களுக்கு வரதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய தமிழ்ல வந்து ரிவிஷன் எடுக்கிறதுக்கு வருவாங்க, ஸ்டார் எல்லாருமே வருவாங்க. ஸோ தொடர்ந்து கவனிங்க, கவனிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்க. எக்ஸாம் கிட்ட நெருங்க நெருங்க ரிவிஷனை ஸ்ட்ராங் பண்ணுங்க. உளவியலை கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். சார் உளவியலை ஸ்டாப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. லாஸ்ட் அஞ்சு நாள் உனக்கு உளவியல் மேலாதான் போக போகுது தொடர்ந்து. ஸோ அப்போ நீங்கள் உளவியலில் வந்து பிக்கப் ஆகிக்கோங்க. இப்போதைக்கு அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இந்த சப்ஜெக்ட்ஸ்ல ரிவிஷன் முடிச்சு விட்டுடலாம். ஓகேவா? ஸோ ஜிகேக்கு ரெடியா? இன்னிலிருந்து தொடங்குவோம். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.